இந்த அறிக்கை தவறானது, எங்க கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல, இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கிறதுனால அவர் மறுக்க வேண்டும், இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எந்த நிகழ்வும் நடக்கிறதுக்கு முன்பாக இந்த அரசாங்கம் துணிவாக நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை தம் Madurai க்கு தேவையா? மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கம். இந்த முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சராக உண்மையிலே இருக்கிறார். இந்த அரசாங்கம் எதிலையும் கவனம் செலுத்துவதில்லை. பொதுவாகவே நடந்த பிறகு அதுக்கு என்ன மறுப்பு தெரிவிக்கலாம், எப்படியெல்லாம் அதுக்கு சப்பக்கட்டுக்க, எப்படியெல்லாம் அதுக்கு மாற்று வழி என்னன்றதை தான் பார்க்கிறே ஒழிய, எந்த நிகழ்வும் நடக்கிறதுக்கு முன்பாக இந்த அரசாங்கம் துணிவாக நடவடிக்கை எடுக்க மறுக்கிறது. ஒரு பதட்டமான சூழ்நிலை தம் Madurai க்கு தேவையா? Madurai யில இந்துக்களும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அண்ணன் தம்பிகளாக மாம மைத்துனராக பழகி கொண்டிருக்கிறார்கள். இங்க இந்த பிரச்சனையே இல்லை, இதுவரைக்கும் இல்ல, காலங்காலமாக இல்ல. இந்த ஆட்சியில நடக்கிறதுன்னா, இந்த ஆட்சியில் நடக்கிறதுனா உளவுத்துறை என்ன செய்கிறது? இந்த உளவுத்துறை முதல்ல அறிக்கை கொடுத்திருக்கணும். இந்த அரசாங்கம் விழித்திருக்கணும். இந்த சம்பவம் நடந்திருக்க கூடாது. இது தேவையில்லாம சம்பவம் நடந்த பிறகு இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்பட்ட பிறகு மக்கள் மத்தியில் இந்த அரசாங்கம் செயலிழந்த அரசாங்கம். இந்த முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சராக உண்மையிலே இருக்கிறார். ஏன்னா நாள்தோறும் கொலைகள், கற்பழிப்புகள் நாள்தோறும் அரங்கேறுகிறது. பெண்கள் இன்னைக்கு நடமாடவே முடியல. 8 மணிக்கு மேல வரவே முடியல. 8-9 மணிக்கு மேல போகவே முடியாது. கேளப்பாக்கம் பஸ் நிலையத்தில் பாருங்க, ஒரு பெண்ணை 3 பேர் ஆட்டோ, எவ்வளவு சம்பவம் நடக்குதுங்க. ஒரு அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு? இது மாதிரிதான் இந்த சம்பவத்திலையும் இந்த அம்மாவை மாவட்ட ஆட்சித்தலைவர், Madurai மாவட்ட ஆட்சித்தலைவரை இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற அரசாங்கம் ஒரு பலிகடாக ஆக்குறது தான் நாங்க நினைக்கிறோம். இந்த சம்பவத்திலேயே இப்ப எங்களுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் மேயர், தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் முறையாக அதை எழுதி கொடுத்திருக்காரு. எங்களுடைய பொதுச் செயலாளர் வழிகாட்டுதன்படி கொடுத்திருக்கிறார். எங்களுடைய இயக்கம் என்பது மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் 30 ஆண்டுகள் 31 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். இன்றைக்கு அரசியல் பணியை, அரசியல் தலைவர்களை யார் உங்களுக்கு பிடித்திருக்குது என்றால், ஆனால் எடப்பாடியாரே தான் சொல்லுவார் 55%, முதலமைச்சர் 40%. காரணம் என்னன்னா அவர் செயல்பாடுகள் நன்றாக இருந்தது, இவர் செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வர வர ஆளுங்கட்சிக்கு பயம் ஆகிறது. எனவே எந்த வகையிலாவது இப்ப காவல்துறை விட்டு கட்சி கொடி கட்டி வந்தா இந்த லைசன்ஸ், அது வந்து கட்சி திமுக கொடி என்பது லைசன்ஸ் மாதிரி, அது கட்டிட்டா எங்க வேணாலும் எதை வேணாலும் கடத்திட்டு போலாம், யாரும் தடுக்க மாட்டாங்க அப்படின்னு இந்த அரசாங்கமே சொல்லுது.
காவல்துறையை வச்சு சொல்றாங்க, காவல்துறையை சொல்றாங்க. ஆக எப்படி ஒரு நிர்வாகம் நடக்குது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இன்னைக்கு இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்வளவு நேரம் நாங்க வாதம் பண்ணோம், நீங்க எல்லாம் வெளியே இருந்தீங்க, உள்ள நடந்த என்ன தெரியும்? அவங்க எங்களை வந்து டிஎன் அவங்க போட்டோகிராஃபரை எடுத்து மனு கொடுக்கற மாதிரி அவங்க போயிட்டு போனோம், நாங்க மனு கொடுக்கணுமா, அவங்க போட்டோ எடுத்து வெளியிடுவாங்களாம். என்னையா நாட்டுல நாங்க என்ன சம்பந்தமா பேச வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட? நாங்க இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரை, நாங்க இங்க இருக்கிற கட்சிக்கு எங்க மாவட்ட செயலர் வந்திருக்காரு, நான் மாநகர் மாவட்ட செயலர், எங்க சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு, தம்பி உதயகுமார் வந்திருக்காரு, முக்கிய பணி காரணமாக வெளியே இருக்காரு. இவங்க இத்தனை பேர் போயிருக்கோம், எங்க பிரதிநிதி போயிருக்கோம். போனவங்க நாங்க இந்த மாதிரி வந்திருக்குமா, கலந்துகிட்டாங்க, உங்க பிரதிநிதி கலந்துகிட்டாங்கன்னு எங்க கோட்டாட்சியர் சொன்னார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்படி சொல்லுவாங்களா? இவங்க சொல்ல மாட்டாங்க. என்னைய பொறுத்தளவுக்கு இவங்க சொல்லியிருக்க முடியாது. இவங்க பாவம் இன்னைக்கு பலிகடா ஆயிருக்காங்க. எங்களை பற்றி, எங்க கட்சியை பற்றி தவறான தகவல் இந்த இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த அறிக்கை தவறானது, எங்க கட்சி பிரதிநிதி யாரும் கலந்துக்கிறல. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது அவர் பேர் போட்டு வந்திருக்கனால, அவர் கையொப்பம் மட்டும் வந்திருக்கனால அவர் மறுக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீதிமன்றம் செல்வோம். எங்களுடைய அதான்.